Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். ஏண்டா மூதேவி கேம் விளையாட சொன்னால் என்ன வந்து கட்டி பிடிச்சிட்டு இருக்கியாடா அப்படின்ற மாதிரி Kemi வினோத்தை போட்டு திட்டி அடித்து ஒரு சம்பவம் நடந்தது. அது என்னன்றதை பார்ப்போம். ஸோ நம்ம நேற்றே பார்த்தோம், பார்வதி அண்ட் Kemi ரெண்டு ஸ்ட்ராங் பிளேயர்ஸும் நேற்றே வெளியே எடுத்துட்டாங்க. அண்ட் இன்னைக்கு கேம் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் வினோத் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வினோத் வெளியே போயிட்டாரு. ஏன்னா எஃப்ஜே அவர் எடுத்து வச்சிருந்தாரு. ஆதிரை வந்துட்டு சபரியோட எடுத்துட்டு வச்சிருந்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் டீல் பேசி கடைசியாக வினோத்தை வெளியே துரத்தி விட்டுட்டாங்க. அடுத்த ரவுண்டில் பார்த்தோம் அப்படின்னா அரோரா வெளியே போயிட்டாங்க. ஸோ இப்போ நாலு பேர் வெளியே இருக்காங்க. வினோத், அரோரா, பார்வதி, Kemi நாலு பேரும் இருக்காங்க. ஸோ இதை பிக் பாஸ் பார்த்துட்டே இருந்துட்டு என்னதான் இருந்தாலும் பார்வதி அக்கா உள்ளே இருந்தால் தானே பஞ்சாயத்து இருக்கும் அப்படின்றதுக்காக நீங்கள் நாலு பேரும் வெளியே இருந்து உங்கள் டீமை எவ்வளவோ என்கரேஜ் பண்ணுறீங்க, ஆனால் அதை உள்ளே வந்து பண்ணுங்க, நீங்களும் இனி கேம்குள்ளே வர போறீங்க. ஆனால் நீங்கள் கேம் விளையாடுறது அப்படின்னா டிஃபெண்ட் பண்ணுறது மட்டும் நீங்கள் பண்ணலாம். அண்ட் அந்த ஸ்லாட்டை சுற்றி ஒரு பிளாக் லைன் போட்டிருக்காங்க, அந்த லைனை தாண்டி போகக்கூடாது. அதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ வேணாலும் டிஃபெண்ட் பண்ணிக்கலாம், அவங்கள போக விடாமல் நம்ம தடுத்துக்கலாம். இதுதான் அந்த ரூல். ஸோ இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் கேம் விளையாடலாம் அப்படின்னாங்க. அக்கா பயங்கர குஷி ஆயிட்டாங்க. பார்வதிக்கு உள்ளே வந்து கேம் ஆடணும். பார்வதி நமக்கு பிடிக்குது பிடிக்கல, ஆனால் பார்வதியை சுற்றி நிறைய கேம் போயிட்டு இருக்கும். ஸோ பார்வதி இருந்தால் தான் அந்த கேமே சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னா அடுத்த ரெண்டு ரவுண்ட் பார்வதி போனதுக்கப்புறம் வினோத், அரோரா இவங்களோட டைம் வெளியேறின டைம்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சப்பையாக போச்சு. யாரும் எதுவும் ஆர்கியூ பண்ண மாட்டாங்க, லைட்டாக பேசிட்டு விட்டுடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தது. ஸோ பார்வதி உள்ள வந்தால் தான் நல்லா இருக்குன்ற மாதிரி இருந்தது. ஸோ அடுத்த ரவுண்ட் ஸ்டார்ட் ஆன உடனே இங்கே வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் ஆல்ரெடி வினோத் கிட்ட சொல்லிட்டாங்க, ஆனால் நீங்கள் ஸ்ட்ராங், அதே மாதிரி அங்கே Kemi ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பா, ஸோ நீங்கள் கெமியை பிடிச்சி வச்சுக்கோங்க, நாங்கள் அதுக்குள்ளே போய் வச்சிடுறோம் அப்படின்ற பிளான் கொடுத்தாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியே நம்மளோட வினோத் என்ன பண்ணிட்டாருன்னா கெமியை போய் லாக் பண்ணிட்டார். ஸோ டிஃபெண்ட் பண்ணுறது அப்படின்னா தடுக்கிறது தானே அர்த்தம். ஸோ அவர் என்ன பண்ணிட்டாருன்னா லாக் பண்ணி வச்சுட்டாரு. கெமியால் அசையவே முடியல. அவரும் அந்த பிடிக்கிறது அப்படின்போது அவங்க முதுகு சைட்லேருந்து பிடிச்சி கட்டி பிடிச்ச மாதிரி தான் பிடிச்சிக்கிட்டாரு. பட் அவர் தப்பான இன்டென்ஷனில் பிடிக்கல. ஏன்னா Kemi வெளியே இருந்தால் தான், ஏன்னா கெமியை லாக் பண்ணாதான் நம்ம டீம் உள்ளே போக முடியும் அப்படின்றதுக்காக பண்ணிட்டார். ஆனால் இதை பார்த்த சபரி, எஃப்ஜேன்றவெல்லாம் எல்லாரும் குத்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய் சீ, என்ன பண்ணிட்டு இருக்க, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் கத்துனதும் வினோத் பயந்துட்டாரு, கதற ஆரம்பிச்சிட்டார். ஐயோ அம்மா தங்கச்சி நான் தப்பா பண்ணலாமா, என் கேம் இப்படிதாம்மா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி. பட் அவங்களும் சும்மா விடலை. கெமியும் அவரை பிடிச்சி அப்புறம் அவர் விட்டதுக்கப்புறம் அவர் போய் குத்து குத்து நங்கு நங்கு நங்குன்னு குத்துனாங்க. ஏன் இப்படிதான் வந்து கட்டி பிடிப்பியா, டிஃபெண்ட் பண்றேன்னா இதானா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஆனால் இதில் என்ன தப்பு இருக்குது, அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. உங்கள் டீமில் Kemi வந்து பிக் பாஸ் டீமில் Kemi ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ அவங்க நினச்சாங்கன்னா சுபிக்ஷாவையோ வியானாவையோ ஈஸியாக டிஃபெண்ட் பண்ணிடலாம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பர்சனை இங்கே பொண்ணு ஆனன்லாம் பார்க்காம அப்படிப்பட்ட Kemi மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனை வினோத் அட்டாக் பண்ணுறதுனால, லாக் பண்ணதுனால அவங்க டீம் வந்துட்டு இப்போ சூப்பர் டீலக்ஸ் வந்து உள்ளே போயிடுச்சு இல்லையா. ஸோ இதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். ஆனால் அதை புரிஞ்சுக்காம சபரி ஆகட்டும் எஃப்ஜே ஆகட்டும் ஒரு பொண்ணை இப்படி பிடிக்கலாமா, ஒரு பொண்ணை தொடலாமா அப்படின்ற மாதிரி அவரை பயம் காட்டினதும் அவர் விட்டுட்டாரு. பட் எனிவேஸ் அந்த இடத்துல வந்துட்டு கலையரசன் தான் அந்த டீம்லேருந்து வெளியே போனார். ஸோ இதுக்கு மேலே Kemi என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தர்ட்டையாக போயிட்டு பாருங்க இப்படி கட்டி பிடிச்சிட்டாங்க, ஸோ இனி அப்போ நானும் வந்து அவங்க டீமில் எல்லாரையும் போய் கட்டி பிடிச்சி விடாமல் இருந்தால் ஓகேவா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இனிமேல் அடுத்த ரவுண்ட் இன்னும் நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் பார்த்த மாதிரி பயங்கர சண்டைகள்லாம் நடக்க போகுது. அண்ட் இன்னும் ப்ரெசென்ட்டாக இப்போ லைவ்ல என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா பார்வதி. ஸோ பார்வதி மற்றவங்களுக்கெல்லாம் வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் மற்றவங்களுக்கு சிக்கன் வந்திருக்கு. ஸோ பார்வதி எனக்கு பொட்டேட்டோ செஞ்சு கொடுங்க நாங்கள். ப்ளஸ் பொட்டேட்டோவில் எல்லா காய்கறியும் கலந்து, அது ஒரு ப்ரொக்கோலி கேரட் அப்படின்னு எல்லாத்தையும் கலந்து எனக்கு மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸாக வேணும் அப்படின்னு யார்கிட்ட சொன்னாங்கன்னா எஃப்ஜே கிட்ட சொல்லி எனக்கு அப்படி மிக்ஸ்டாக வேணும், அதை கலையரசனை பண்ண வைங்க அப்படின்னாங்க. பட் சபரி அதுக்குள்ளே முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு அவர் பொட்டேட்டோ செஞ்சு கொடுத்துட்டாரு. வெறும் பொட்டேட்டோவை ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்கார். ஸோ நம்ம பார்வதிக்கு செம்ம கோபம். ஏண்டா டேய் நீங்கள்லாம் சிக்கன் சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருப்பீங்க, ஆனால் நான் எனக்கு எல்லா வெஜிடபிள்ஸும் வேணும்னு கேட்டால் நீ வெறும் பொட்டேட்டோ மட்டும் செஞ்சு கொடுப்பியா? ஸோ நான் சத்து இல்லாமல் இருக்கணுமா, நான் சத்து இல்லாமல் போனால் அதுக்கு நீ தான் காரணம் அப்படின்ற மாதிரி சண்டை போட்டு எவ்வளோ லேட் ஆனாலும் பரவாயில்ல நான் சாப்பிட்டுட்டு தான் வருவேன், எனக்கு மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் ப்ரெசென்ட்லாம் லைவ்ல போயிட்டு இருக்கு. ஸோ Kemi இப்போ புடிச்சுக்கிட்டாங்க வினோத் நம்மளை லாக் பண்ணுறது. ஏன்னா Kemi எதிர்பார்க்கல, டிஃபன் அப்படின் போது இப்படி சும்மா தடுத்துட்டு இருப்பாங்கன்னு தான் எதிர்பார்த்தாங்க. பட் லாக் பண்ணதுனால அடுத்த ரவுண்டில் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸை வந்து Kemi இதை வச்சு பிளான் பண்ண போறாங்க. இதை மாதிரி தான் அவங்களும் விளையாட போறாங்க, போய் அவங்கள பிடிச்சிக்கிறது இந்த மாதிரி தான் பண்ண போறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம் அடுத்தது இன்னும் என்னெல்லாம் நடக்குது, எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்ட்டு எல்லாத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.